Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சமையல் இல்லைங்க. எங்கள் பாப்பா வந்து திடீர்னு கேக்கு கேட்டுருச்சு. கேக்கு செய்கிறதுக்கு எதுவுமே வீட்டில் டக்குன்னு இல்லை. ப்ரெட்டு பாக்கெட்டும் ஓரியோ பிஸ்கட்டு தாங்க இருந்துச்சு. ப்ரெட்டை எடுத்து டக்குன்னு அதில் இருந்த லப்பர் பேண்டை கழட்டிட்டு ஒரு 5-6 ப்ரெட்டு துண்டுகளை அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க. போதும் அந்த உயரத்துக்கு செஞ்சால் கேக்கு, ஏன்னா ட்ரை பண்ணி தானே பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 5 ப்ரெட்டு துண்டை மட்டும் எடுத்து வச்சுட்டு அந்த ப்ரெட்டில் வந்து சைடில் இருக்கும்ல அந்த ப்ரௌன் கலரு மெரூன் கலர் மாதிரி இருக்கும்ல, அதை வந்து சுத்தமாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க 4 சைடும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஓரியோ பிஸ்கட்டுக்குள்ள 10 ரூபா ஓரியோ பிஸ்கட்டு அதில் 2 வச்சுருந்தாங்க. அதை பிரித்து எடுத்துட்டு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, அந்த பிஸ்கட் தனியாக, அந்த உள்ளே வந்து க்ரீம் இருக்கும்ல வெள்ளை கலர், அதையும் தனித்தனியாக இப்போ எடுத்துக்கணுங்க. பிஸ்கட்டு தனியாக, ஓரியோ பிஸ்கட்டில் இருக்கிற க்ரீம் தனியாக. ஓகேவா? அந்த பாருங்கள், பிரிச்சுட்டு அந்த உள்ளே இருக்கிறத அப்படியே எடுத்தோன்னா அழகாக அப்படியே தட்டு தட்டாக வந்துடுதுங்க. அந்த வெள்ளை கலர் கஷ்டம்லாம் இல்லை. அப்படி பிரிச்சுட்டு எடுத்தோம்னா அப்படி அந்த வெள்ளை கலரு அந்த பாட் பாட்டாக அப்படியே வந்துடுது பாருங்கள். அப்படியே எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டாங்க தனியாக. சேர்த்து தனியாக ஓரமாக வச்சுட்டு, இவங்க லாஸ்ட்டில் தான் தேவைப்படுவாங்க, அதனால் ஓரமாக வச்சுட்டு அந்த பிஸ்கட் இருக்குது பாருங்கள், அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். சரியா? 10 ரூபா பிஸ்கட் 2 மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேவா? அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ப்ரெட்டு என்ன செய்ய போகிறோம், அந்த சுற்றி இருக்கிற அந்த மெரூன் கலர் சொன்ன பாருங்கள், அதெல்லாம் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லாட்டி அது ஒரு கலராக இருக்கும். அதனால் அதை ஃபுல்லாக 4 பகுதியிலையுமே கட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பக்கம் கூட வைக்கக்கூடாது. 4 பகுதியிலையும் அப்படி இந்த மெரூன் கலரை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி நவுத்தி விட்டாச்சுங்க. நவுத்தி விட்டுட்டு அந்த மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஓரியோ பிஸ்கட் மட்டும், உள்ளே உள்ள க்ரீம் கிடையாது, பிஸ்கட் மட்டும் அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பால் இருக்குல்ல, காய்ச்சின பால், அதை கொஞ்சமாக அதில் ஊற்றி க்ரீம் பதத்துக்கு நம்ம கலக்கிக்கணும். காய்ச்சி ஆற வச்ச பாலை, சரியா? அதில் ஊற்றி கொஞ்சமாக அப்படியே கிளறிடணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு க்ரீம் ஸ்ட்ரெச்சருக்கு வரும். க்ரீம் மாதிரி வர வரைக்கும் கொஞ்சம் தேவையான அளவு பாலை ஊற்றி இந்த மாதிரி குழப்பி வச்சுட்டு அந்த ப்ரெட்டு சுற்றி கட் பண்ணி வச்சுக்க பாருங்கள், அவங்களுக்கு மொத்தமாக அடுக்கி வச்சுருக்கோமா. இப்போ அவங்கள தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். ஓகேவா? எடுத்து வச்சுட்டு என்ன செய்ய போகிறோன்னா, இப்போ ஒரு பிளேட் எடுத்து வச்சு அதில் ஓரியோ பிஸ்கட்டு க்ரீமை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த க்ரீமை நடுவில் ஒரு வாட்டி தடவிக்கலாம். இல்லாட்டி ப்ரெட்டு அங்கிட்டு இங்கிட்டு நவருவாங்கல்ல, அதுக்காண்டி. சரியா? ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெட்டை வச்சாச்சு. வச்சுட்டு அந்த க்ரீமை தடவிக்கணும். அப்புறம் ஒரு ப்ரெட்டை வைக்கணும், க்ரீமை தடவிக்கணும். இப்படி நம்ம எத்தனை ப்ரெட்டு எடுத்து வைக்கிறோமோ அத்தனை ப்ரெட்டையும் அதே மாதிரி வச்சு க்ரீமை தடவி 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 அடுக்கி வச்சிடணும். இப்போ நான் ஒரு 6 ப்ரெட்டும் 5 எடுத்து வச்சிருந்தேன் போல இருக்குது. அதை மேலே வச்சு வச்சு அப்படியே தடவிக்கிட்டே இருக்கலாம். ஓகேவா?
இந்த மாதிரி. அப்போ தான் வந்து அவங்க ஸ்ட்ராங்காக நல்லா பிடிச்சிக்குவாங்க. அதுக்காக அந்த க்ரீம் அப்படியே தடவை, இருக்கிற க்ரீம் பூரா தடவி விடுறதா டேஸ்ட்டாக இருக்கும்ல. இனிப்பே சேர்க்கலாங்க, ஆனால் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாப்பாவுக்குலாம் நான் சொல்கிற வரைக்கும் நம்பவே இல்லைங்க, அது ப்ரெட்டில் செஞ்ச கேக்குன்னு. ஆமாம், பொய் சொல்லாதீங்க அப்படிங்குதுங்க. சுற்றி அந்த க்ரீமை வச்சு எல்லா பக்கமும் அந்த ப்ரெட்டே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அந்த க்ரீமை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். நாலு பகுதியில், நடுவில், பின்னாடி, முன்னாடி, அந்த கட்டடத்துக்கு சிமெண்ட் பூசுவாங்கள்ல, அது மாதிரி ஃபுல்லாக பூசணும். கேப்பே இல்லாமல் பூசி ரெடி பண்ணியாச்சா. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அந்த எடுத்து வச்சிருந்தாலும் ஓரியோ பிஸ்கட்டில் நடுவில் க்ரீமு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ரோஸ் மாதிரி பூ மாதிரி ஏதாவது ஒரு டிசைன் செஞ்சு அந்த நாலு பக்கட்டும் டெக்கரேஷன் கொடுத்துடலாம். ஓகேவா? நான் அந்த பூ மாதிரி மடித்தேன், வந்துருச்சு அழகாக அது மடித்தோன்னே. அதனால் நாலு பக்கமும் அஞ்சு பக்கமும் டெக்கரேஷன் கொடுத்தாச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு, முந்திரி, அந்த நட்ஸ் எல்லாம் அந்த காய் சீக்கிரத்தில் சேர்த்து அப்படியே தூவி விட்டுட்டேன். அந்த செரி பழம் இருக்கும்ல, டூட்டி புருட்டி செரி பழம், அவங்களெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படியே மேலாகல தூவி விட்டு டெக்கரேஷன் பண்ணி பார்த்தா உண்மையிலே நானும் அசந்து போயிட்டேங்க. நான் செஞ்ச கேக்கா அது ப்ரெட்லையா அப்படின்னு பாப்பாலாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. வீட்டில் யாராச்சும் குட்டீஸுங்களோ பெரியவங்களோ ஆசைப்பட்டு ஏதாவது கேட்டால் சலிக்காமல் செஞ்சு கொடுங்க. அவங்க நம்மகிட்ட கேட்காம யார்கிட்டங்க போய் கேட்பாங்க. எங்கள் பாப்பா கேட்டுருச்சு, செஞ்சுட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் பாப்பா ஹாப்பி, எங்கள் பாப்பா ஹாப்பியான நாங்கள் எல்லாருமே ஹாப்பி. ஓகேவா? இதே மாதிரி ப்ரெட்டும் ஓரியோ பிஸ்கட்டும் தான் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.